என் பெயர் பிரியா. எனக்கு 21 வயதாகிறது. நான் கல்லூரி படிப்பை முடித்துவிட்டு வீட்டிலிருந்தேன். எனது அப்பாவின் பெயர் ரமேஷ், அம்மாவின் பெயர் கமலா. என் அப்பா சிறு வயதிலேயே இறந்துவிட்டார். எனது அம்மா தான் சிறு சிறு வேலைகளுக்கு சென்று என்னை படிக்க வைத்தார். எனது அப்பாவின் நண்பன் சுப்பிரமணி. அவரிடம் கடன் வாங்கிதான் என் அம்மா என்னை கல்லூரி படிப்பை படிக்க வைத்தார். இப்படியே போக ஒரு நாள் சுப்பிரமணி, கமலா, நான் உன் கணவனின் நண்பன். அதனால்தான் உனக்கு பணம் கொடுத்து உதவி செய்தேன். ஆனால் 2 வருடங்கள் ஆகியும் நீ வட்டியை கூட ஒழுங்காக கொடுக்கவில்லை. இதற்கு மேல் என்னால் பொறுத்து கொள்ள முடியாது. நான் இந்த வீட்டை விற்று என் கடனை எடுத்துக்கொள்கிறேன் என்றார். உடனே கமலா என்ன சொல்வதென்று தெரியாமல் கண்ணீர் விட்டு அழ ஆரம்பித்தாள். உடனே அங்கிருந்து பிரியா வர சுப்பிரமணி பிரியாவை உற்று பார்த்து கொண்டிருந்தார். சுப்பிரமணிக்கு பிரியாவின் மேல் ஒரு கண். பின்பு சுப்பிரமணிக்கு பிரியா டீ கொடுத்து நலம் விசாரித்தாள். பிரியா சுப்பிரமணியிடம், மாமா, எங்களுக்கு ஒரு மாதம் மட்டும் அவகாசம் கொடுங்கள் என்று கேட்டார். உடனே சுப்பிரமணி, நீயே சொல்லுமா, 2 வருடத்தில் முடியாதது இந்த ஒரு மாதத்தில் முடியுமா என்று கேட்க உடனே பிரியா கெஞ்ச ஆரம்பித்தாள். சரி, உனக்காக ஒத்துக்கொள்கிறேன் என்று சுப்பிரமணி ஒரு மாதம் மட்டும்தான் கொடுக்க முடியும் என்று சொல்லிவிட்டு சென்றான். உடனே பிரியா கமலாவிற்கு பக்கத்தில் அமர்ந்து, கவலைப்படாதீங்க அம்மா, சீக்கிரமாகவே எனக்கு வேலை கிடைச்சிரும், எல்லாமே சரியாகிவிடும் என்று சமாதானம் கூறினாள். அடுத்த நாள் காலையில் கமலா வேலைக்கு சென்றுவிட்டு நடந்து வரும்பொழுது சுப்பிரமணி பேசியதெல்லாம் அவருக்கு ஞாபகம் வந்து வந்து போனது. இதை நினைத்து மன வருத்தத்துடன் இருந்த அவர் ரோட்டில் மயங்கி கீழே விழுந்தார். உடனே அந்த வழியாக சென்று கொண்டிருந்த ஒருவர் கமலாவை மீட்டு மருத்துவமனைக்கு கொண்டு சென்று பிறகு அவரது வீட்டிற்கு அழைத்துச் சென்றார். கமலாவும் மயங்கிய நிலையிலேயே இருந்தார். அவர் பெயர் கார்த்தி. அவர் கமலாவை கொண்டு சென்று அவருடைய அறையில் படுக்க வைத்து கொண்டிருந்தார். அப்பொழுது அங்கு வந்த பிரியா தனது அம்மாவின் அறையில் எட்டி பார்க்கும் பொழுது கார்த்தி கமலாவை தப்பான எண்ணத்துடன் தொடுவது போல இருந்தது. உடனே இதை கண்ட பிரியா வேகமாக அறைக்குள் வந்து கார்த்திக்கை இழுத்து ஒரு அறை விட்டார். உடனே பிரியா, என்ன தைரியம் இருந்தால் என் அம்மாவை இப்படி செய்வாய், யாரு நீ, இங்கே இருந்து வெளியே போ என்று கத்த, மயக்கத்தில் இருந்த கமலா உடனே எழுந்து, பிரியா, அவரை எதுவும் திட்டாதே, அவர் ரொம்ப நல்லவர், இந்த தம்பி மட்டும் வரவில்லை என்றால் என்னை பார்க்க ஆளில்லாமல் நான் ரோட்டிலேயே விழுந்து கிடந்து இருப்பேன் என்று கூறினார். இந்த காலத்தில் மற்றவங்களை பற்றி யார் கவலைப்படுறது என்று கூற உடனே பிரியா, நீங்க சொல்றது புரியல, என்ன ஆச்சு என்று சொல்லுங்க என்று கூற, நான் மயங்கி ரோட்டில் விழுந்து விட்டேன். இவர்தான் என்னை மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்று உதவி செய்தார் என்று நான் அறிந்தது அனைத்தையும் கூற, உடனே நீ உதவி செய்ய வந்தவரிடம் இப்படித்தான் செய்வியா என்று பிரியாவை திட்ட, உடனே பிரியா என்னை மன்னித்து விடுங்கள் என்று கார்த்திக்கிடம் கேட்டாள். பரவாயில்ல விடுங்க, நான் இதை பற்றி பெருசாக எடுத்துக்கல என்று கார்த்திக் சொன்னான். இருவரும் கார்த்திக்கையை நல்லவனாக நினைத்து அவனை எல்லா அம்மா அப்பாவுக்கும் இப்படி ஒரு பிள்ளை பிறந்தால் ரொம்ப நல்லது என்று கூறினார். இப்படியே நாட்கள் போக 15 நாள் கழித்து சுப்பிரமணி கமலா வீட்டிற்கு வந்து ஒரு நோட்டீஸை அளித்து வந்து, இதை பிடிங்க, இன்னும் 15 நாளில் இந்த வீட்டை விட்டு நீங்கள் கிளம்ப வேண்டும் என்று கூறினார். இங்கே நீங்கள் தங்க வேண்டும் என்றால் என்னுடைய பணத்தை வட்டியுடன் சேர்த்து கொடுக்க வேண்டும், இல்லை என்றால் இந்த வீட்டை காலி செய்வதை தவிர வேறு வழி இல்லை என்றார். கமலாவும், அண்ணா எங்களது சூழ்நிலை சரியில்லை, கொஞ்சம் இரக்கம் காட்டுங்கள், இந்த வயது பெண்ணை வைத்து கொண்டு நான் என்ன செய்வேன் என்று கூற, உடனே சுப்பிரமணி, அதெல்லாம் எனக்கு தெரியாதுமா, நீங்கள் ஒரு மாதம் டைம் கேட்டீங்க, நீங்கள் கேட்ட மாதிரியே நான் கொடுத்துட்டேன், கொடுத்த வாக்கு நீங்கள் காப்பாற்ற மாட்டீங்களா என்று கேட்க கமலாவும் கண்ணீருடன் நின்று கொண்டிருந்தாள். யோசித்து கொள்ளுங்கள், 15 நாளில் பணத்தை கொடுக்க வேண்டும், இல்லையென்றால் இங்கிருந்து வீட்டை காலி செய்ய வேண்டும் என்று சுப்பிரமணி கூறினார். உடனே அங்கு வந்த கார்த்தி யாரும் எங்கும் செல்ல தேவையில்லை என்று கூற, உடனே சுப்பிரமணி திரும்பி பார்த்தபோது கார்த்தி நின்று கொண்டிருந்தான். கார்த்திக் சுப்பிரமணியுடைய சொந்த தங்கச்சி பையன். கார்த்திக்கும் உடனே நான் பிரியாவை திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறேன் என்றார். உடனே சுப்பிரமணி, இவர்களுடைய நீல கண்ணீருக்கு நீ மயங்கி விட்டாயா என்று கேட்க, உடனே மாமா, இவர்கள் என்னுடைய வருங்கால மனைவி மற்றும் மாமியார், இவர்களை நான் வீட்டை விட்டு வெளியே செல்ல அனுமதிக்க மாட்டேன். நீங்கள் என்னிடம் அடிக்கடி சொல்வீர்கள் நான் தான் உங்களுக்கு எல்லாமே என்று. நான் உங்களுடைய ஒரே மருமகன், நீங்கள் இப்படியெல்லாம் நடந்து கொள்ளாதீர்கள் என்றார் கார்த்திக். உடனே சுப்பிரமணி அந்த பத்திரத்தை கிழித்து போட்டுவிட்டு கோபத்துடன் சென்று விட்டார். உடனே கார்த்திக், நீங்கள் ஏதும் தப்பாக நினைக்க வேண்டாம், எனக்கு பிரியாவை திருமணம் செய்து கொள்ள ஆசை, அதனால் தான் அப்படி கூறினேன். உங்களுக்கு பிடித்திருந்தால் எனக்கு பிரியாவை திருமணம் செய்து வையுங்கள், இல்லை என்றால் வேறு மாப்பிள்ளை பார்த்து இருந்தாலும் அவனுக்கே திருமணம் செய்து வையுங்கள், நான் எதுவும் கேட்க மாட்டேன் என்றார். இனிமேல் யாரும் இந்த வீட்டை விட்டு உங்களை வெளியே போக சொல்ல முடியாது என்றார். உடனே கமலாவும், இந்த காலத்தில் இப்படி ஒரு பையனா, வரதட்சணை கூட வாங்காமல் தனது மகளை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறார், அவருக்கே திருமணம் செய்து வைக்கலாம் என்று கமலாவிற்கும் கார்த்திக்கை பிடிக்க தனது மகளுக்கு திருமணம் செய்ய முடிவு செய்து நிச்சயம் செய்து முடித்தார். ஆனால் இந்த விஷயம் கார்த்திக் உடைய மாமா சுப்பிரமணிக்கு பிடிக்கவில்லை. இப்படியே நாட்கள் ஓட பிரியாவும் கார்த்திக்கும் ஒன்றாக வெளியில் சுற்றுவது போன்றவற்றை செய்து கொண்டிருந்தனர். ஒரு நாள் கார்த்திக் பிரியாவை தனது பங்களாவிற்கு கூட்டிச் சென்று அங்கே அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். பிரியாவும் இங்கே எதற்காக கூட்டி வந்தாய் என்று பயப்பட, பயப்படாதே நமக்கு தான் நிச்சயம் ஆகிவிட்டது என்று சொல்ல அவளிடம் ஏதேதோ ஆசை வார்த்தைகளை கூறி இருவரும் தனிமையில் இருந்தனர். அவர்கள் தனிமையில் இருக்கும் பொழுது கார்த்திக் பிரியாவிற்கு தெரியாமல் அதை செல்போனால் வீடியோ எடுத்து வைத்து கொண்டான். இப்படியே சில நாட்கள் போக கமலா பிரியாவிடம் வந்து, நீ கார்த்திக்கிடம் உடனே உன்னை திருமணம் செய்து கொள்ளச் சொல். நிச்சயம் முடிந்து பல நாட்கள் ஆகிவிட்டது. திருமணம் செய்யவில்லையா என்று எல்லோரும் கேட்க ஆரம்பித்து விட்டார்கள் என்று கூறினார். உடனே பிரியாவும் சரிம்மா, நான் என்ன ஏதுன்னு கண்டிப்பாக கேட்கிறேன் என்று கூறிவிட்டு சென்றாள். அவள் கார்த்திக்கிடம் கேட்பதற்கு அவனுடைய அறைக்கு சென்றபோது அவன் குடித்து கொண்டிருந்தான். இதை கண்டு அதிர்ச்சி அடைந்த பிரியா, நீ ஏன் இப்படிப்பட்ட தவறை செய்கிறாய்? என்ன ஆச்சு உனக்கு? குடிப்பது எனக்கு சுத்தமாக பிடிக்காது என்று அவன் மேல் கோபப்பட்டாள். உடனே கார்த்திக், எனக்கு மனநிலை கொஞ்சம் சரியில்லை, அதனால் தான் குடித்தேன் என்று பிரியாவிடம் கூற, ஏன் இப்படி கூறுகிறாய், உனக்கு என்ன ஆச்சு என்று கேட்க, தனது மாமா என்னை 2 மாதத்திற்கு வேலை விஷயமாக வெளியூர் போகச் சொல்கிறார். உன்னை பிரிந்து என்னால் இருக்க முடியாது என்று கூறினான். எனது மாமா நீ அவர்களை வீட்டில் தங்க வைத்ததால் அவர்கள் எனக்கு கொடுக்க வேண்டிய மொத்த பணத்தையும் நான் இழந்துவிட்டேன். நான் பக்கத்து ஊரில் ஒருத்தருக்கு அதிகமாக பணம் கொடுத்திருக்கிறேன். அதை அவன் இன்னும் கொடுக்கவில்லை. அதை நீ வாங்கிய பிறகுதான் இந்த ஊருக்கு வரவேண்டும் என்று கூறினார். அவர் என்னிடம் நீ பணத்தை வாங்கி வந்து கொடுத்தால்தான் நான் உனக்கு திருமணம் நடத்தி வைப்பேன் என்று கூறினார். உடனே பிரியாவும் சரி, நீ கவலைப்படாமல் போயிட்டு வா, உனக்காக 2 மாதம் நான் காத்திருக்கிறேன் என்று கூறினாள். இப்படியே போக ஒரு நாள் கமலா தனது வீட்டை கூட்டிக் கொண்டிருந்தாள். அப்பொழுது கார்த்தி பின்வழியாக வந்து அவளை பின்புறமாக கட்டிப்பிடிக்க, இதை கண்டு அதிர்ச்சி அடைந்த கமலா கார்த்திக்கை ஓங்கி ஒரு அறை விட்டாள். கோபமடைந்த கமலா, நீ இப்படி செய்வாய் என்று நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் அம்மா போல எப்படி இப்படி செய்ய உனக்கு மனம் வந்தது என்று கோபத்துடன் கூற, உடனே கார்த்தி, இதுதான் என்னுடைய குணம். உனக்கு ஒன்று தெரியுமா? நீ ரோட்டில் மயங்கி விழுந்தபோது உனக்கு உதவி செய்ததை இதற்காகத்தான். உன்னை அப்பொழுதே நான் எல்லாம் செய்துவிட்டேன் என்று கூறினார். உடனே கமலா, கல்யாணத்திற்கு முன்பே உன்னை பற்றி நல்லா தெரிந்து கொண்டேன். இல்லையென்றால் என் பொண்ணை நானே ஏமாற்றி இருப்பேன். என்னுடைய பொண்ணு வாழ்க்கையை நாசமாய் போயிருக்கும் என்றார். உடனே கார்த்திக்கும், பிரியாவை கல்யாணம் செய்து வைக்க விருப்பம் இல்லை என்றால் விட்டுவிடுங்கள்.
ஆனால் என்னை பற்றி பிரியா கேட்டால் என்னவென்று சொல்வீர்கள்? அவளிடம் என்ன வேண்டுமானாலும் சொல்லிக் கொள்ளுங்கள். அதற்கு முன் இந்த வீடியோவை பார்த்துவிட்டு சொல்லுங்கள் என்று பிரியாவிடம் தனிமையில் இருந்த வீடியோவை கமலாவிடம் காட்டினான். உடனே கமலா அதிர்ச்சியில் உறைந்து போனாள். உடனே கார்த்தியிடம் கண்ணீருடன் கெஞ்ச ஆரம்பித்தாள். தயவு செய்து அந்த வீடியோவை அழித்துவிடு, என் மகள் வாழ்க்கையை பாழாக்கி விடாதே என்று. எனக்கு இரக்கமெல்லாம் காட்டத் தெரியாது. வேண்டுமானால் வேறு ஒன்று கேட்கிறேன் செய்யுங்கள் என்று கார்த்திக் சொல்ல, உடனே கமலாவும் என்னவென்று கேட்க, நீங்கள் என்னுடன் தனிமையில் இருந்தால் நான் எல்லா வீடியோவும் அழித்து விடுகிறேன் என்றான். உடனே கமலா என் உயிரே போனாலும் இதற்கு நான் சம்மதிக்க மாட்டேன் என்றாள். கார்த்தி சரி விடுங்கள், நான் இந்த வீடியோவை ஆன்லைனில் பதிவேற்றம் செய்கிறேன். உங்கள் மகள் வீடியோவை இந்த ஊரே பார்க்கும்படி செய்கிறேன் என்று மிரட்டினான். உங்கள் பொண்ணுக்கு வேறு ஒரு பையன் பார்த்தாலும் அவன் இந்த வீடியோவை பார்த்துவிட்டு என்ன பேசுவான், இதெல்லாம் தேவையா என்று அவளை வற்புறுத்தினான். வேறு வழியின்றி அவளும் தனிமையில் இருக்க சம்மதித்தாள். இப்படியே அவன் நினைக்கும் போதெல்லாம் தனிமையில் இருக்க அழைப்பான். இப்படியே 10 நாட்கள் போக கமலா கார்த்தியை பார்த்து தயவு செய்து உன்னிடம் இருக்கும் வீடியோவை அழித்துவிடு என்று கெஞ்சினாள். இப்படி கார்த்தியும் கமலாவும் பேசிக் கொண்டிருப்பதை பிரியா கவனிக்க இந்த விஷயம் பிரியாவிற்கு தெரிய வந்தது. இதை தாங்கிக் கொள்ள முடியாத பிரியா இப்படி நாம் ஏமாற்றப்பட்டோமே என்று நினைத்து கார்த்திக்கை கொல்ல முடிவு செய்தாள். அதற்கு அவள் மேல் பழி இல்லாமல் இருக்க கார்த்திக்குடைய மாமாவை வரவழைத்து அவருக்கு மதுவை அருந்த கொடுத்து அவரிடம் சற்று மாற்றத்துடன் நடந்து கொண்டு எனக்கு நீங்கள் இருந்தால் போதும், கார்த்திக் வேண்டாம், நீங்கள் என்னை என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளுங்கள். ஆனால் கார்த்திக் இறந்தால்தான் நாம் இருவரும் சந்தோஷமாக இருக்க முடியும் என்று அவனை திசை திருப்ப அவனும் குடிபோதையில் கார்த்திக்கை கழுத்தை நெரித்து கொன்றான். பிரியா பழி வாங்க வேண்டும் என்று எண்ணத்தில் சுப்பிரமணியை விட்டு கார்த்திக்கை கொன்று தன் மேல் பழி விழாமல் பார்த்து கொண்டாள். பின்பு காவலர்கள் வந்து விசாரித்தபோது முன் பின்னாக அவர்கள் பேசிக்கொண்டிருந்தனர். பின்பு பிரியா நாங்கள் தான் சேர்ந்து கொன்றோம், எங்களை அவன் வீடியோ எடுத்து வைத்து பிளாக்மெயில் செய்தான், இது தாங்க முடியாமல் தான் அவனை கொன்றோம் என்று ஒப்புக்கொண்டாள். அவன் என்ன செய்தாலும் நீங்கள் காவலரிடம் சொல்லியிருக்க வேண்டும் என்று கைது செய்தார்கள். ஒரு பெண் பார்க்கும் பொழுது மாப்பிள்ளை எப்படிப்பட்டவன், அவனுடைய குடும்பம் எப்படிப்பட்டது என்று விசாரித்து திருமணம் செய்ய வேண்டும். இல்லையென்றால் இப்படிதான் கஷ்டப்பட வேண்டும். கதை பிடித்திருந்தால் லைக் செய்யவும், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யவும்.